Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம் அந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தங்கம் நகை சேர்வதற்கு நாம் எளிய முறையில் நிறைய பரிகாரங்கள் பார்த்திருக்கின்றோம். இன்று நாம் பார்ப்பதும் தங்கம் நம் வீட்டில் நிரந்தரமாக இருப்பதற்கு அப்படிங்கிற முறையில தான் நம்ம பார்க்க போகின்றோம். இதற்கு தேவையானவை என்னென்ன பொருட்கள், அதை எந்த முறையில் நாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பத்தி நாம பார்க்கலாம். இப்போ தங்கம் சேரணும், பணம் சேரணும் நம் வீட்டில் அப்படிங்கிற ஒரு கொள்கைகள், நமக்கு ஆசைகள், எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கும். ஆனால் அந்த பணம் சேரும் அந்த ஒரே குறிக்கோள் அப்படிதான், அதுக்காக தான் இந்த பொருட்கள் பயன்படுது அப்படின்னு நாம ஒரு நாளும் நினைக்க கூடாது. சக்தி மிகுந்த சக்தி வாய்ந்த பொருட்கள் நம்மோடு நம் வீட்டில் இருப்பது மிக மிக நல்லது. அதை ஒருபுறம் முதலில் நாம் பார்க்க வேண்டும். பணம் நகை இரண்டாவதாக இருந்தாலும் முதலில் நாம் வாழும் வாழ்விற்கு ஆரோக்கியமும் அன்பும் பாசமும், நாம் வாழும் வாழ்க்கை இருக்கும் இடத்தில் சக்தியான பொருட்கள் இருந்தால் நாம் நிறைவாக வாழலாம். இப்ப பணம் வரணும் அப்படின்னா பச்சரிசி, சர்க்கரை, கல் உப்பு இது மூன்றும் கலக்கும் பொழுது அதுக்கு ஒரு வசீகர சக்தி கிடைக்கின்றது, பணம் வருகின்றது. அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் அதற்கும் மேலாக அங்கே என்ன சூட்சமமாக இருக்கின்றது அப்படின்னா, சூட்சம சக்தி அப்படின்னா ஒரு நமக்கு தெரியாத ஒரு அதற்குள் இருக்கும் ஒரு சக்தியாகும். அது என்ன சொல்கின்றது என்றால், பச்சரிசி என்பது சந்திரனின் ஆதிக்கமும், சர்க்கரை என்பது சுக்கிரனின் ஆதிக்கமும், கல் உப்பு என்பது மகாலட்சுமி தேவிக்கு பிடித்தவை. இது மூன்றும் சேரும் பொழுது அங்கே ஒரு கூட்டு சேர்க்கையால் ஒரு அபரிதமான சக்தி கிடைக்கின்றது. அது நம் இல்லத்தில் இருக்கும் பொழுது நமக்கும் நல்ல சக்தி கிடைக்கின்றது. ஆகையினால் பணம் வருகின்றது. இது பணம் நகை இது மட்டும்தான் வாழ்க்கை என்று நாம் ஒரு நாளும் நினைக்க கூடாது. பல்வேறு பரிகாரங்கள் நாம் கூறும் பொழுது அந்த பரிகாரங்களால் நமக்கு பலவீனப்படுத்த வாழ்க்கையும் பலமாக அமைகின்றது. அதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நவ கிரகங்களால் ஆன இந்த உலகை நாம் நவ கிரகங்களாலே நாம் ஆட்சி செய்ய வேண்டும், நம் வீட்டிலும் அவை ஆட்சி செய்ய வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு பரிகார முறைகளிலும் நாம் அன்றாடம் பயன்படுத்தி கொண்டிருக்கும் அந்த பொருட்களை வைத்துதான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவை பணத்துக்கு மட்டுமல்லாது, நகைகளுக்கு மட்டுமல்லாது, நம் வாழ்க்கைக்கும் உறுதியான நம்பிக்கையையும் உறுதியான தன்னம்பிக்கை, முதலில் நமக்கு வாழ வேண்டும் என்கின்ற தன்னம்பிக்கை இருந்தால்தான் நாம் வாழ்க்கையில் நிலையான ஒரு எண்ணங்களோடு வாழ முடியும். அடுத்ததாக நமக்கு சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற உத்வேகம் கிடைக்கும், நமக்கு பலம் கிடைக்கும், உடம்புக்கு நல்ல ஒரு பலம், பலகீனம் அற்று பலம் கிடைக்கும். இவையெல்லாம் வேண்டும் என்றால் இந்த பொருட்களினால் நமக்கு கிடைக்கின்றதா என்றால் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கின்றது. விவசாயி நிலத்தில் உழவுகின்றார் என்றால் அந்த நெல்மணியை அவன், அந்த நெல்மணிகள், வளர்ந்த நெல்மணிகள் அவனுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கின்றன. அப்பொழுது அவன் வயக்காட்டில் முழு நேரம் வேலை செய்வதற்கு அவனுக்கு ஆரோக்கியம் கிடைக்கின்றது. அப்ப அது எங்கிருந்து வருகின்றது என்றால் அந்த நெல்மணிகள், கதிர்கள், தானிய வகைகள், அங்கே அவனால் விதைக்கப்பட்ட விதைகள், அந்த வளர்ந்து நின்ற செடி கொடி மரங்கள் அவனுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கின்றது, அவனுக்கு நல்ல சக்தியை கொடுக்கின்றது. அவன் நாள் முழுவதும் அதிவேகமாக உழைக்கின்றான், வேகமாக வளர்கின்றான். இதுவே இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்ம எதுக்காக ஒவ்வொரு பொருட்களும் இது இணைந்தால் நல்லது.
இது இருந்தால் நமக்கு நல்லது, இது இருந்தால் நமக்கு பணம் வரும், அதாவது நமக்கு உழைக்க தெம்பு வரும், உழைக்கக்கூடிய எண்ணங்கள் வரும், நாம் உழைக்க வேண்டும் என்ற உத்வேகம் கிடைக்கும். அதுக்காக தான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அதை தவறுதலாக எண்ணிக்கொண்டு இருந்தால் அது அவரவர் விருப்பம். நல்ல எண்ணங்களும் நல்ல மனதும் கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கே நாம் பெரும் தவம் செய்திருந்தால் தான் நமக்கு அது கிடைக்கும் கண்டிப்பாக. இப்படியாக நீங்கள் இப்ப புரிந்து கொள்ள வேண்டும், நாம் என்னென்ன பரிகாரங்கள் எதோடு எதை இணைக்கும் பொழுது நமக்கு எவ்வளவு சக்திகள் கிடைக்கின்றது என்பதை. அப்போ காரணம் இல்லாமல் ஒரு வார்த்தையை நாம் பேச மாட்டோம். உங்களுக்கு புரிய வேண்டும். நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு புரிந்தாற் போல் இருக்கும், ஆனால் புரியாது. இப்பொழுது ஓரளவு நாம் எதற்காக இதையெல்லாம் நாம் மேற்கொள்கின்றோம் என்று உங்களுக்கு ஓரளவு புரிந்திருக்கும் என்று நம்புகின்றோம். அப்ப இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, தாமரை மலர் நீங்க எடுத்துக்கணும். தாமரை மலர் இதுக்கு ரொம்பவும் முக்கியமான அம்சமாகும். அடுத்து துளசி இலைகள் எடுத்துக்கணும். அடுத்து ரோஜா இதழ்கள் நீங்க எடுத்துக்கணும். இந்த தாமரை மலரை விரித்து நன்றாக, இது மொட்டாக இருக்கும், அதை விரித்து அதில் மஞ்சள் பொடி, குங்குமம் அல்லது ஒரு மஞ்சள் கிழங்கு சிறு அளவில் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். வைத்துக் கொண்டு உங்கள் வீட்டில் இருக்கும் ஆபரணங்கள், அதாவது முக்கியமாக நீங்கள் அணியும் கம்மல், மூக்குத்தி, பெண்கள் அணியும் கம்மல், மூக்குத்தி, இந்த மாதிரி நகைகளை நீங்கள் அதன் உள்ளே வைக்க வேண்டும். உங்களுக்கு அதை வைக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல சக்திகள் கிடைக்கும். மகாலட்சுமி சொரூபம் தாமரை மலர், துளசி மகாவிஷ்ணுவின் அம்சம் துளசி, ரோஜா இதழ்கள் அப்படின்னா அதற்கு ஒரு பெரும்பான்மையான சக்தி கிடைக்கின்றது. இது மூன்றும் இணையும் பொழுது அதன் உள்ளே தங்கம் உட்காரும் பொழுது அதுக்குள்ளே ஒரு மஞ்சள் கிழங்கும் சேரும் பொழுது உங்கள் வீட்டில் அனைத்து தீய சக்திகளையும், அதாவது தடங்கள் என்ற ஒரு எண்ணத்தை அதை விட்டுவிட்டு உங்களுக்கு நல்ல விதமாக தோன்றி நகைகள் சேர ஆரம்பிக்கும். அப்ப அதுக்குள்ளே நீங்கள் நகைகளை ஒரு ஜோடி கம்மல், ஒரு ஜோடி மூக்குத்தி அல்லது சிறு சிறு மோதிரங்கள் அல்லது குழந்தைகளோட நகைகள், இப்படியாக அந்த தாமரை பூவில் உங்கள் நகைகளை போட்டு மூடி வைத்துக் கொள்ளலாம். அதன் மேலே ஒரு மஞ்சள் கயிறால் நீங்கள் கட்டி வைத்துக் கொள்ளலாம். அப்படி கட்டாமல் இருந்தாலும் நன்றாக இருக்கும். அப்படியாக வைத்துவிட்டு பீரோவில் நகை இருக்கும் இடத்தில் இது இருக்கணும். அதற்குள்ளே அந்த தாமரை பூக்குள்ளே நீங்கள் அந்த நகைகளை சேர்க்கும் பொழுது கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். மஞ்சள் கிழங்கு வைக்கின்றோம், குண்டு மஞ்சள், அதில் இந்த துளசி இலைகள் 9 சேர்க்கின்றோம், 9 ரோஜா இதழ்கள் சேர்க்கின்றோம். சேர்த்து தாமரை இதழ்களோடு நகையும் சேர்த்து மூடி வைக்கின்றோம். இப்படியாக உங்கள் நகைப்பெட்டியில் இந்த மூன்று இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களிடம் நகைகள் சேர ஆரம்பிக்கும். சேருவதை விட உங்ககிட்ட அது இருக்கும், வேறு இடங்களுக்கு செல்லாது. நீங்கள் பயன்படுத்திவிட்டு அதை கழுவி துடைத்து மீண்டும் அந்த தாமரை பூவுக்குள் வைத்துக் கொள்ளலாம். இது தாமரை பூ வாடிவிடும். இதை எவ்வளவு நாட்களில் மாற்ற முடியும் என்றால் தாமரை பூ வாடிவிடும். ஆனால் மாதம் ஒரு முறை வளர்பிறையில் இதை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அடிக்கடி மாற்ற வேண்டும் என்று இல்லை. சில செடிகளுக்கும் கொடிகளுக்கும் சில மலர்களுக்கும் அது வாடினாலும் நிறைய அதில் நல்ல தன்மைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். அதில் ஒரு வகைகள் தான் இந்த தாமரை இதழும் துளசி இலையும் ரோஜா இதழ்களும். வாடினாலும் அதற்குள் சக்திகள் இருக்கும். ஆகையினால் நீங்கள் மாதம் ஒரு முறை இதை மாற்றிக்கொண்டால் நன்றாக இருக்கும். இப்படி மாற்றிக்கொண்டே வர வர உங்களுக்கு நல்ல சக்திகளும் பணமும் நகையும் ஒரு நல்ல சக்திகள் உங்கள் வீட்டில் கிடைக்க ஆரம்பிக்கும். மேல்படி நாம் நிறைய விஷயம் கூறியுள்ளோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு இது நன்மை அளிக்கும் என்பது உங்கள் மனதை பொறுத்ததே ஆகும். இதனையும் செய்து பாருங்கள். மிகவும் பலனளிக்கக்கூடிய இந்த முறைகள், அதாவது மகாலட்சுமி தேவி தாமரையில் அமர்ந்திருப்பார்கள், அவர்கள் நிறைய நகைகளை அணிந்திருப்பார்கள், அவர்கள் நல்ல ஒரு சுரூபியாக நம் கண்ணுக்கு காட்சி அளிக்கின்றார்கள் என்றால் அந்த காலத்தில் அவர்கள் பயன்படுத்தியது அனைத்துமே இந்த மாதிரியான பொருட்கள். துளசி, ரோஜா, தாமரை, இந்த மாதிரி தான் அவங்க பயன்படுத்தி ரொம்ப அபரிதமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. நாம ஏற்றுக்கொள்வது நம் மனதுக்கு ஒரு, நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நாம் யோசிக்க வேண்டும் நிறைய, எதனால் இப்படி சொல்கின்றார்கள் அப்படின்னு. சித்தர்கள் நமக்கு நிறைய கூறியிருக்கின்றார்கள் என்றால் அனுபவ மொழியில் கூறியதாகும். அவர்கள் அன்று அவர்கள் கண்ட காட்சியாக கூட இருக்கலாம். அக்காலங்களில் தெய்வத்தை நேரில் தரிசித்து அவர்கள் தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியம் அவர்களுக்கு உண்டு. இப்போது நமக்கு இல்லை. இப்பொழுது நாம் கூட தத்ரூபமாக வேண்டிக் கொண்டால் நம் முன்னே காட்சி தருவார்கள் தெய்வங்கள். அவர்களுக்கு பாகுபாடு கிடையாது. இவர்களுக்கு தான் காட்சியளிக்க வேண்டும், இவர்களுக்கு தான் காட்சியளிக்க வேண்டும் என்று எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. ஆனால் இக்காலங்களில் மிக மிக ஒரு குறைவான மனப்பாங்கு கொண்ட மக்களே வாழ்ந்து கொண்டிருப்பதால் தெய்வங்கள் காட்சி கொடுப்பதில்லை. இதுதான் உண்மையான தத்துவமாகும். அதனால நம்ம இந்த முறைகளை நாம் செய்யும் பொழுது ஒரு நிமிடம் யோசனை செய்து இந்த முறை எதற்காக, அந்த காலங்களில் எப்படி வாழ்ந்தார்கள், இது எதற்காக சித்தர்கள் இதை வலியுறுத்தி கூறியிருக்கின்றார்கள் என்பதை யோசித்து நம்பிக்கையோடு சந்தோஷத்தோடு ஒரு ஆர்வத்தோடு செய்யும் பொழுது கண்டிப்பாக அது நமக்கு பலன் கொடுக்கும். கண்டிப்பாக நிறைய பலன்களை அள்ளி கொடுக்கும் எளிய பரிகாரம் இது. நாம் செய்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.